வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அந்தியூர் புதுப்பாளையத்தில் நடந்த வாழைத்தார் ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள புதுப்பாளையம் வாழைத்தார் ஏல மையத்தில் ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நேற்று சனிக்கிழமை நடந்த ஏலத்தில் இரண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பது வாழைத்தார்கள் நாலு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனையானது. ஏலத்தில் கதலி வாழை ஒரு கிலோ அதிகபட்சம் முப்பத்தி எட்டு ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. நேந்திரம் வாழை ஒரு கிலோ அதிகபட்சம் நாற்பது ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. பூவன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் ஐநூற்றி அறுபது ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தேன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. செவ்வாழை தார் ஒன்று அதிகபட்சம் அறுநூற்றி பத்து ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ரஸ்தாளி வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் நானூறு ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ரொபஸ்டா வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் முன்னூற்றி இருபது ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மடல் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் இருநூறு ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. முந்தன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் இருநூறு ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.